The Global Talk.
எமது global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று சர்வதேச அரங்கில் என்னெல்லாம் நடைபெறுகிறது என்பது சம்பந்தமாக சுருக்கமான சில செய்திகளை பார்ப்போம். முதல் செய்தியாக காசாவிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. காசாவில் இன்று இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் சுமார் எழுபத்தி எட்டு பொதுமக்கள் இஸ்ரேலிய கொடுங்கோல் இராணுவத்தினால் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த எழுபத்தி எட்டு பேரில் மிக அதிகமானவர்கள் குழந்தைகளும் பெண்களும் ஆகும் என்பது செய்திகள் குறிப்பிடுகின்றது. இன்று காலை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் காணப்பட்ட நீர் தாங்கியில் நீரை பெற்றுக்கொள்வதற்காக பெண்களும் சிறுவர்களும் நீரை பெற்றுக்கொள்வதற்காக சென்றுள்ளார்கள். இவ்வாறு நீரை பெற்றுக்கொள்வதற்காக வந்த இந்த சிறுவர்கள் பெண்கள் மீது இஸ்ரேலிய கொடுங்கோல் இராணுவம் கோழைத்தனமாக இவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்துள்ளது. இதனால் அந்த இடத்திலேயே பலர் கொல்லப்பட்டு பலர் படுகாயமடைந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இவற்றில் பெண்களும் சிறுவர்களும் தான் அதிகமாக காணப்பட்டார்கள் என்று செய்திகள் குறிப்பிடுகின்றது. இந்த செய்தி இன்று உலகின் பல ஊடகங்களில் இஸ்ரேலிய இராணுவத்தை கடுமையாக விமர்சித்துள்ளது. இன்று இலங்கையில் கூட தெரண தொலைக்காட்சியில் இந்த செய்தி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த தெரண தொலைக்காட்சியில் குறிப்பிடப்பட்ட விஷயம் என்னென்று சொன்னால், தவறுதலாக இஸ்ரேலிய இராணுவம் இந்த தாக்குதலை செய்துவிட்டதாகவும் இந்த தாக்குதல் சம்பந்தமாக தங்களது கவலையை, அதாவது மன்னிப்பை இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டதாகவும் செய்தி வாசிக்கப்பட்டது. எது எப்படியோ சகோதரர்களே, தவறு தவறு என்று இன்று ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை இந்த இஸ்ரேலிய கொடுங்கோல் இராணுவம் கொலை செய்துவிட்டது. அடுத்த ஒரு செய்தியாக கிடைக்கப்பட்டிருக்கிறது சகோதரர்களே, அதுவும் காசாவில் தான். காசாவில் உங்களுக்கு தெரியும் கமால் அத்வான் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் இஸ்ரேலிய இராணுவத்தினால் பலர் இதுவரையும் பல்வேறு காரணங்களை கூறி கொலை செய்யப்பட்டார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மருத்துவமனையை சூழ்ந்து மருத்துவமனைக்குள் நுழைந்து அங்குள்ள காயப்பட்டிருந்த நோயாளிகளை, அதாவது பெட்டில் இருந்த நோயாளிகளை கூட கொலை செய்த சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மருத்துவமனைக்கு அவர்கள் செய்யாத இடைஞ்சல் அல்ல. இவ்வாறு பல இடைஞ்சல்களுக்கு மத்தியில் அந்த மருத்துவமனை நிர்வாகம், குறிப்பாக அந்த மருத்துவமனையில் காணப்பட்ட அபு சஃபியா என்ற அந்த மருத்துவமனையின் டிரெக்டர், அதாவது அவரும் ஒரு வைத்திய நிபுணர் தான், அவரின் மீதும் பல்வேறு சூழ்ச்சிகளையும் குற்றங்களையும் சுமத்தி சுமத்தி எப்படியாவது அவரை கொலை செய்ய வேண்டும் அல்லது கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இஸ்ரேலிய இராணுவம் அவரை கைது செய்திருந்தது. தற்போது அவர் இஸ்ரேலிய சிறைச்சாலையில் வைக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். அவர் இஸ்ரேலிய சிறைச்சாலையில் இருந்தபோது அவருக்கு சொல்லனா சித்திரவதைகள் செய்யப்பட்டிருப்பது அவரை பார்த்தவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட மருத்துவர் சஃபியா அவர்களுடைய விலா எலும்பு உடைந்துள்ளதாகவும் அவர்களது முகத்தில், உதடுகளில், கண்களில் காயங்கள் இருந்ததாகவும் அவரை பட்டினி போட்டிருந்ததால் அவர் மெலிந்தவராக இன்று நீதிமன்றத்துக்கு வருகை தந்ததாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. ஒரு மருத்துவ அதிகாரி, அதுவும் ஒரு வைத்தியசாலையின் டிரெக்டர், ஆயுதம் தூக்கி போரா செய்திருப்பார். அவருக்கே இந்த நிலைமை என்றால் மற்றவர்களுடைய சிறைச்சாலை நிலைமை எப்படி இருக்கும் என்று சிந்திக்கவே முடியாது சகோதரர்களே.
அடுத்த சகோதரர்களே, இன்று ஈரான் திடீரென்று தனது வான்பரப்பை மூடியுள்ளது. வான்பரப்பு மூடப்பட்டதென அறிவிக்கப்பட்டவுடன் மத்திய கிழக்கில் ஒரு பதட்டமான நிலை உருவாகியதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. ஏன் ஈரான் வான்பரப்பை மூடுகிறது, என்ன செய்ய போகின்றது, தாக்குதல் நடத்தப் போகின்றார்களோ என்று இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வயிற்றை கலக்கி இருக்கும். இருந்தாலும் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அதிக ஊடகங்கள் குறிப்பிடுவது என்னவென்றால், சென்ற வாரமும் வான்பரப்பை ஈரான் மூடியது, அதுபோல இன்றும் ஈரானுடைய மேற்கு மற்றும் தென்மேற்கு வான்பரப்பை ஈரான் மூடியது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஈரானுடைய கனரக பாரிய ஆயுதங்கள் சில மலைப்பகுதிகள், சில ஒளித்து வைக்கப்பட்டுள்ள ரகசிய இடங்களிலிருந்து வேறு இடங்களுக்கு தயார் செய்யப்பட்டு வருவதே ஈரான் வான்பரப்பை மூடுவதற்கான காரணம் என ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. அதுதான் உண்மை சகோதரர்களே. இன்று காலை கூட ஈரான் அறிவித்திருந்தது, நாங்கள் பூரண தயார் நிலையில் இருக்கின்றோம், எங்கள் மீது இதற்கு பிறகு தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி வழங்கப்படும் என்று ஈரான் செய்தி வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னும் ஈரான் குறிப்பிட்டிருந்தது, நாங்கள் இவ்வளவு நாளும், அதாவது இஸ்ரேலோடு நடந்த சண்டையில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் மூன்றாம் நான்காம் தலைமுறையை சேர்ந்தது என குறிப்பிடப்படுகின்றது. இனி ஒரு யுத்தம் மூலுமாயின் நாங்கள் நவீன ஆயுதங்களான, அதாவது ஐந்தாம் தலைமுறையை சேர்ந்த ஆயுதங்களை நாங்கள் பயன்படுத்துவோம் என ஈரான் அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த புதிய ஆயுதங்களை தகுந்த இடங்களுக்கு நிலைநிறுத்துவதற்காகத்தான் ஈரான் அடிக்கடி வான்பரப்பை மூடி வருவது குறிப்பிடத்தக்கது. கனரக ஆயுதங்களை சுரங்க வழி பாதையிலிருந்து வெளியே எடுக்கும் போது வான்வழி தாக்குதல் திடீரென்று நடைபெறலாம். ஆகவே தான் அவர்கள் பாதுகாப்பு கருதி முன்கூட்டியே வான்வழியை மூடிவிட்டு ஆயுத தளபாடங்களை வெளியெடுத்து உரிய இடங்களுக்கு நிலைநிறுத்தும் வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அடுத்த சகோதரர்களை, உறங்கும் ராட்சதன் என குறிப்பிடப்படும் நாடு தான் சீனா. நாளுக்கு நாள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடு. சீனாவுக்கு சென்றால் விளையாட்டு பொருட்களிலிருந்து உலகில் ஏனைய நாடுகளில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அதிநவீன பொருட்களை கூட சீனா அதனை குறைந்த செலவில் உற்பத்தி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு தெரியும், பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஏஐ சாஃப்ட்வேர் தான் சாட் ஜிபிடி. அதனை கூட மிக சீப்பான விலையில் டீப்சிக் என்ற ஒரு செயலியை சீனா உருவாக்கி சாதனை படைத்த விடயமெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன் அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஈரானில் நதான்ஸ் உட்பட ஈரானின் சில அணு மின் நிலையங்களின் மீது அமெரிக்கா பி டூ என்ற விமானத்தில் தாக்குதல் நடத்தியது. அந்த விமானம் எந்த ஒரு ரேடார்களுக்கும் படாமல் ஒரு நாட்டுக்குள் உள்நுழைந்து மிக கச்சிதமாக தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு விமானம். உலகத்தில் இருபது விமானம் அமெரிக்காவில் மாத்திரம்தான் அது உள்ளதாம். இதனால் அன்று ஈரானில் தாக்குதல் நடத்தின பிறகு இந்த பி டூ விமானத்தை பற்றி அதிகமாக உலகத்தில் பேச துவங்கினாங்க. ஆனால் அதைவிட சிறந்த விமானம் எச் டுவெண்ட்டி என்ற விமானம் தற்போது சீனாவில் தயாராகி வருகின்றது. அதே பி டூ வடிவத்தை கொண்ட விமானம் தான். ஆனால் பி டூ விமானத்தை விட தொழில்நுட்பத்தில் முன்னணி வகிக்கின்ற விமானமாக அது மாறிவிட்டது. இந்த விமானம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் சீன இராணுவத்தில் சேர்க்கப்பட உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இந்த வகையில் அமெரிக்காவிடம் என்னெல்லாம் உள்ளதோ, அமெரிக்காவிட கைத்தொழில், இராணுவம், பொருளாதாரம், கல்வி போன்ற இன்னொரு என்ன விஷயங்கள் எல்லாம் உள்ளதோ அதையெல்லாம் தற்போது சீனாவும் பெற்றுக்கொண்டு விட்டது. இந்த வகையில் தான் சகோதரர்களே, சீனாவில் தற்போது உலகில் எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத புதிய வகையான ஒரு ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்து முடித்ததாக சீனா பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிடுகின்றது. இந்த புதிய வகையான ஏவுகணை இதற்கு முன்னால் உள்ள அனைத்து ஏவுகணைகளினதும் விதிமுறைக்கு அப்பால் உருவாக்கப்படுகின்ற ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. அதாவது கண்ணிமைக்கும் நேரத்தில் சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர்களை தாண்டி இலக்குகளை நோக்கி பயணிக்கக்கூடியதான ஏவுகணையை சீனா தயாரித்துள்ளதாக குறிப்பிடுகின்றது. அந்த காணொலி தான் இவை. அடுத்த செய்தியாக சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும் உக்ரைன் ரஷ்யா போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போரை தொடர்ந்து வளர்க்க முடியாது, இந்த போரை நான் ஆட்சியில் அமர்ந்த உடனேயே நிறுத்திவிடுவேன் என்றெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வர முன்னும் வந்த பிறகும் குறிப்பிட்டார். பதவியில் அமர்ந்து ஆறு மாத காலம் ஆகின்றது. இந்த காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மிக நெருக்கமாக ரஷ்யாவுடன் இணக்கப்பாடாக நடந்து கொண்டார். இந்த வேளை உலகமே அவரை விமர்சனம் செய்தது. ஏன்று சொன்னால் இவ்வளவு நாளும் இந்த உக்ரைன் ரஷ்யா போரை அமெரிக்கா தான் ஆரம்பிச்சது. அதாவது உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுப்பதற்கான காரணம் அமெரிக்கா தான். ஆனால் தற்போது அமெரிக்கா, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யாவுக்கு சார்பாக செயற்பட்டு வருகின்றது, ரஷ்யாவுடன் இணக்கமாக செயற்படுகின்றது. அதனால் அதனால் உக்ரைன் இந்த விடயத்தில் மாட்டிக்கொண்டு தத்தளித்து வருவதாக ஐரோப்பிய நாடுகள் குறிப்பிட்டு வந்தது. அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதால் அமெரிக்கா பாரிய பொருளாதார இறுக்கத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் உக்ரைனுக்கு இதற்கு பிறகு ஆயுதங்களை இலவசமாக வழங்க மாட்டோம் என உறுதி பூண்டிருந்தது. இவ்வாறு மாற்றமடைந்த இந்த அமெரிக்காவின் கொள்கையை எதிர்த்த ஐரோப்பா உக்ரைனுக்கு தங்களால் ஏண்ட சில பங்களிப்புகளை செய்து வந்தது. கட்டங்கட்டமாக அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான, குறிப்பாக பிரித்தானியா அமெரிக்காவுக்கு இடையிலான இடைவெளி அதிகரித்து வந்தது. அமெரிக்கா மீதான ஐரோப்பாவின் பார்வை கசப்பாகவே மாறி வந்தது. ஆனால் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் திடீரென மாறிவிட்டார். அதாவது இந்த விளாடிமிர் புட்டின் காலையில் ஒரு வார்த்தையை பேசுகின்றார், மாலையில் ஒரு வார்த்தை பேசுகின்றார். காலையில் பேசுகின்றாராம் நாங்கள் இந்த உக்ரைனுடனான போரை நிறுத்துவோம் என்று, மாலையில் பேசுகின்றாராம் இல்லை உக்ரைனை தாக்குவோம் என்று இந்த விளாடிமிர் புட்டின் பேசுகின்றாராம். அதனால் அமெரிக்கா ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதாம், உக்ரைனுக்கு மறுபடியும் ஆயுதம் வழங்குவதற்கு தீர்மானித்து விட்டதாம். இந்த வகையில் உக்ரைனுக்கு வழங்கப்படும் ஆயுதத்துக்கான செலவை ஐரோப்பிய யூனியனிடமிருந்து தான் பெற்றுக்கொள்வதாக டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய யூனியன் கொடுக்குமா என்கிறது தான் தெரியாது. ஏதோ உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்கணும், அமெரிக்க மக்களை சமாளிக்க வேண்டும் என்பதற்காக டொனால்ட் ட்ரம்பினால் சமாளிப்பு செய்யப்பட்ட கதை தான் இந்த ஐரோப்பிய யூனியன் கதை. இந்த வகையில் சகோதரர்களே, அமெரிக்காவிடம் இந்த உக்ரைன் நீண்ட நாளாக இந்த ரஷ்யாவுடைய ராக்கெட்டுகளை எதிர்ப்பதற்கு, ரஷ்யாவுடைய விமானங்களை எதிர்ப்பதற்கு தற்காலத்தில் உள்ள அதிநவீன தொழில்நுட்பமான பேட்ரியட் மிசைல் சிஸ்டம், அதாவது இஸ்ரேலில் உள்ள அயன்டோம் போல இது ஒரு வான் தடுப்பு சாதனம். வானத்தினால் தங்களது நாட்டுக்குள் வரும் அனைத்து விமானம் ஏவுகணைகளை எதிர்த்து தாக்கக்கூடிய ஒரு அதிநவீன தொழில்நுட்பம் தான் இது. இந்த தொழில்நுட்பத்தை நீண்ட நாளாக ஜோர்ஜ் பைடன் ஜனாதிபதியாக இருக்கும் போது உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தொடர்ச்சியாக கேட்டு வந்தார். இதற்கு அந்த நேரத்தில் ஜோர்ஜ் பைடனுடைய நிர்வாகம் இந்த பேட்ரியட் மிசைல் சிஸ்டத்தை உக்ரைனுக்கு வழங்குவதா இல்லையா என்று ஒரு நிலைப்பாடு இல்லாமல் இருந்தது. கடைசியில் உக்ரைனுக்கு வழங்குவோம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் முடிவு எட்டப்பட்ட போது அடுத்த நிர்வாகமான டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அவற்றை தற்காலிகமாக தடுத்து வைத்தது. அதற்கு காரணம் கூறினார்கள், இது மிக நீண்ட செலவு உள்ளது, மிக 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 விலை கூடியது போன்ற பல்வேறு காரணங்களை காரணம் காட்டி இதனை உக்ரைனுக்கு வழங்காமல் இருந்தார்கள். ஆனால் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த பேட்ரியட் மிசைல் சிஸ்டத்தை உக்ரைனுக்கு வழங்குவதாக முடிவு செய்துள்ளது. இந்த பேட்ரியட் மிசைல் பற்றி சுருக்கமாக சொல்கின்றேன். இது நவீன ஒரு பல நோக்கு ரேடார்கள் மூலம் சரியாக துல்லியமாக வானத்தில் வரும் இலக்குகளை கண்டறிந்து தாக்கக்கூடிய வல்லமை உள்ளது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், ஒட்டோவாக இயங்கக்கூடியது. மனிதனுடைய எந்த ஒரு தலையீடும் இல்லாமல் இலக்குகளை துல்லியமாக அடையாளம் கண்டு தாக்கக்கூடிய வல்லமை காணப்படுகிறது. இது விமானங்கள் மற்றும் ட்ரோன், குறுகிய தூர பாலிஸ்டிக் மிசைல், அடுத்து குரூஸ் மிசைல் போன்றவற்றை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் ஆகும். இந்த பேட்ரியட் மிசைல் சிஸ்டம் இன்றைய காலத்தில் உலகின் முன்னணி தொழில்நுட்பமாக பார்க்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஹமாசுடைய எதிர்த்தாக்குதல்களை முறியடிப்பதற்காக அயன்டோமை பயன்படுத்தியது. அயன்டோம் சிறப்பாக வேலை செய்தது. அதை பற்றி மிக வீராப்புடன் இஸ்ரேல் பேசி வந்தது. அதையடுத்து ஈரான் முதல் கட்டமாக இஸ்ரேலை தாக்கிய போது அயன்டோமின் செயற்பாடு முற்றுமுழுதாக அழிந்துவிட்டது. அதாவது அயன்டோம் நித்திரை கொண்டு விட்டது. பிறகு இஸ்ரேல் யோசிச்சாங்க, ஹமாஸிடமிருந்து வரும் மிசைல்களை பாதுகாப்பதற்கு தான் இந்த அயன்டோம். ஆனால் ஈரான் தாக்குதலுக்கு அயன்டோம் சரிவராது. ஆகவே அமெரிக்காவுடன் ஒரு புதிய பேச்சுவார்த்தை ஊடாக புதிய தொழில்நுட்பம் ஒன்றை கொண்டு வரலாம் என்று சொல்லித்தான் இஸ்ரேலுக்கு தாட் என்ற வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் அமைக்கப்பட்டது. ஆனால் ஈரானுடைய தாக்குதல் தாட்டை தவிடு பொடியாக்கி விட்டது. அதன் பின்னர் இந்த இஸ்ரேல் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை செய்து இந்த பேட்ரியட் மிசைல் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த வகையில் இந்த பேட்ரியட் மிசைல் அதிகமானவை இஸ்ரேலுடைய தலைநகரான டெல் அவிவை சுற்றித்தான் பொருத்தப்பட்டிருந்தது. பிறகு இஸ்ரேல் ஒரு மமதை கொண்டது அப்படின்னு சொன்னால், நாங்கள் பேட்ரியட் மிசைலை பொருத்தி விட்டோம், இனி ஈரான் நினைத்த மாதிரி இஸ்ரேலை தாக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு தான் இஸ்ரேல் போய் ஈரானை தாக்கியது. ஈரானோ இந்த பதிமூன்று நாள் யுத்தத்தில் இந்த இஸ்ரேல் எங்கே பேட்ரியட் மிசைல் பொருத்தி வைத்திருந்தார்களோ அந்த நகரமான டெல் அவிவ் மீது, அதாவது இஸ்ரேலின் தலைநகரமான டெல் அவிவ் மீது அதிரடி தாக்குதல் செய்து விட்டார்கள். பேட்ரியட் மிசைலின் கதையும் அவ்வளவுதான். ஆனால் அயன்டோம் தாட்டை விட பேட்ரியட் மிசைல் ஓரளவு சக்சஸாக வேலை செய்ததாக சர்வதேச பக்கசார்பற்ற ஊடகங்கள் குறிப்பிட்டது. இருப்பினும் ஈரானுடைய மூன்றாம் தலைமுறையை சேர்ந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை கூட இந்த பேட்ரியட் மிசைல் தடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. நீங்க அதிக காணொலிகளில் பார்த்திருப்பீங்க, டெல் அவிவ் மீது பல தாக்குதல் நடைபெறும் போது டெல் அவிவிலிருந்து வான்வெளியை நோக்கி மிசைல்கள் போய் ஈரானுடைய சில மிசைல்களை தடுத்து கொண்டிருக்கும் போது திடீரென அதிவேகமாக இன்னொரு ராக்கெட், அதாவது மிசைல் டெல் அவிவை தாக்குவதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இதுதான் ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் ஆகும். ஆகவே இதை கூட இந்த பேட்ரியட் மிசைல்கள் தடுக்கவில்லை. இதை தற்போது உக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுப்பதாகவும் உக்ரைன் அதை பெருமையாக பேசுவதாகவும் இப்படி ஒரு சிஸ்டம் எங்களுக்கு வரப்போகிறது, அதாவது பேட்ரியட் மிசைல் சிஸ்டம் உக்ரைனுக்கு வரப்போகின்றது என்றெல்லாம் உக்ரைன் சார்பான ஊடகங்கள் தெரிவித்த வண்ணமே உள்ளது. இந்த வகையில் சகோதரர்களே, டொனால்ட் ட்ரம்ப் திடீர் மனமாற்றத்தால உக்ரைனுக்கு இந்த பேட்ரியட் மிசைலை கொடுக்கிறாரு. ஆனால் இந்த ரஷ்யா உக்ரைனின் முப்பது வீதமான நிலப்பரப்பை கைப்பற்றி விட்டார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலப்பரப்பை ஒருபோதும் இனி உக்ரைனுக்கு ரஷ்யா கொடுக்கப் போவதில்லை என திட்டவட்டமாக புட்டின் தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. கைப்பற்றப்பட்ட நிலப்பரப்பில் இராணுவங்களை ஸ்திரப்படுத்திய ரஷ்ய படை தற்போது அவற்றிலிருந்து உக்ரைனில் இன்னும் பல பகுதிகளுக்குள் ஊடுருவி கைப்பற்றுவதற்காக பலத்த தாக்குதல் செய்து வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த வகையில் இந்த போர்க்களத்தில் பந்து யாரிடம் உள்ளது என்றால் ரஷ்யாவிடம் தான் உள்ளது. எவ்வளவு தான் இந்த அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சேர்ந்து ஆயுதங்களை கொடுத்தாலும் ரஷ்யாவோ கட்டம் கட்டமாக உக்ரைனை கைப்பற்றி வருகின்றது என்பதுதான் உக்ரைன் ரஷ்யா போரில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் காட்சி. சரி சகோதரர்களே, அடுத்து வரும் முக்கிய செய்திகளை தொகுத்து உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இது global library global talk நிகழ்ச்சி.